நேற்றைய முன்தினம் உலகத்தின் பூமி பந்தில் எங்கே ஒரு தீவில் இருந்து எனக்கு ஒரு பேர் அதிர்ச்சியான ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தியை, அந்த இரு படங்களை பார்த்த பிறகு நான் முற்றுமுழுமாகவே நான் உடைந்து விட்டேன். முற்றுமுழுமாகவே நான் உடைந்து விட்டேன். என் தமிழீழ தேசிய தலைவரின் குடும்பம், ஒரு பெற்றோர்கள், அவருடைய அன்பு மகன், அன்பு மகள், அன்பு மனைவி அத்தனை பேரும் அந்த மண்ணின் விடுதலைக்காக கடைசி நிமிடம் வரையில் பொதுமக்களில் ஒருவராக பொதுமக்களோடு அந்த மண்ணை அள்ளி தன் மார்பில் வைத்துக் கொண்டு கடைசி நிமிடம் வரையில் அந்த களத்தில் நின்ற அப்பேற்பட்ட ஒழுக்கமும் அறநெறியும் கொண்டு களத்தில் கடைசி நிமிடம் வரையில் போராடிய ஒரு மகத்தான தலைவன் மேதகு பிரபாகரனை நான் தலைவனாக பெற்றிருக்கிறேன். என் உலக தமிழ்ச் சமூகம் தலைமையாக பெற்றிருக்கிறது.